நேரத்தில் முதல் சாட்சியாக பிரதர் எபினேசரை முன்னுக்கு அழைப்போமாக. ஹalleluya.
Praise Lord. என் பேர் அபிஷேக். நான் வந்து தமிழ்நாட்டில் படிக்கிறேன். நான் வந்து முத முதல்ல பாஸ்டர் அம்மாட்ட ப்ரே பண்ண போனேன். அப்போ ஏசப்பா எனக்கு ரெண்டு வார்த்தை கொடுத்தாரு. என்னென்னா, உன் படிப்புக்கும் உன் விளையாட்டுக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார். அப்போ எக்ஸாம் வந்துச்சு. அப்போ நான் வந்து எக்ஸாம்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ எக்ஸாம் முடிஞ்ச கையோட எனக்கு வந்து ரிப்போர்ட் கார்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுத்தோன்னே வீட்டுக்கு போயிட்டு பார்த்தேன், எல்லாத்தையும் பாஸ் ஆகிட்டேன்.
ஹalleluya.
அப்புறம் விளையாட்டு சுக்கான் வந்துச்சு. அதில் வந்து 2 golden medals and 1 bronze. அதில் எடுத்ததில் வந்து லொத்தா குண்டு வீசுறதுல ஒன்றாவது, சுக்கானிக்கா குழு விளையாட்டில் ஒன்றாவது, பஜாவில் ஒன்றாவது.
ஹalleluya.
Thank you. Praise Lord.
Super brother Ebenezer, அருமையான சாட்சிகள். ஸோ குழந்தைக்கு வந்து ஆண்டவர் தயவு இருக்கிறதுனால படிப்பில் மட்டும் இல்லை, விளையாட்டுலையும் வந்து அவர் திறந்தபடியாக மெடலோடு வந்திருக்காரு. ஹalleluya. நம்ம என்ன நினைப்போம்னாக்கா குழந்தைங்க வந்து விளையாட்டுல தான் முக்கியத்துவம் கொடுக்குங்கன்ட்டுன்னு. ஆனால் இந்த குழந்தைங்க வந்து ஆண்டவோட கிருபை இருக்கிறதுனால விளையாட்டுல தேர்ச்சியோட மெடலோட வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அதே போல வந்து படிப்புல வந்து சிறந்தபடியாக வெற்றி பெற்றிருக்காரு. ஹalleluya, ஹalleluya. ஸோ அடுத்த சாட்சியாக வந்து நம்ம டாக்டர் முன்னுக்கு அழைக்க போயிடும். டாக்டர் ஜோஷிதா அவங்களே முன்னுக்கு அழைப்போமாக. ஹalleluya.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமக்கு ஸ்தோத்திரம். நான் ஒரு மருத்துவ டாக்டர். என் பேர் ஜோஷிதா. வாழ்க்கையில வந்து நான் ஆங்கிலிக்கன் சர்ச்சில் தான் வளர்ந்தேன். அப்புறம் பல காரியங்கள், ஊழிய காரியங்களை ஈடுபட்டாலும் வாழ்க்கையில பல போராட்டங்கள், ஆவியானவரோட வழி நடத்துதல் இல்லாம தவறான முடிவுகள் எடுத்தனால பிரச்சனைகள், அடிக்கடி போராட்டம், தோல்வி. நான் வந்து சந்திச்ச மனிதர்கள் எல்லாம் வந்து, ஓ டாக்டர் நல்லா பணம் இருக்கும், டாக்டர் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு என்னை வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுத்ததை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சந்திச்சேன். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்துட்டே இருக்கக்குள்ள நான் வந்து எடுகேஷன் வழியாக நான் வந்து சக்ஸஸாக இருந்தாலும் ஸ்டில் ஒரு வெறுமை, ஆவியானவர் வழி நடத்துதல் இல்லாமல் நான் பல காரியங்கள் பல பிரச்சனைகள் இருக்கிறேன்ட்டுன்னு நான் போகிற சர்ச்சில் ஒரு சிஸ்டர் கிட்ட நான் வந்து என்னோட காரியத்தை கொடுத்து நான் ஷேர் பண்ணேன். அப்போ அவங்க தான் சொன்னாங்க, அம்மா கிட்ட நம்ம ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வைப்போம், அம்மா கண்டிப்பாக பேசுவாங்க, ஆண்டவர்கிட்ட என்னது ஜெபிப்பாங்க, கண்டிப்பாக ஆண்டவர் வந்து இதுல இருந்து ஒரு விடுதலை கொடுப்பாரு, ஆவியானவர் வந்து இருக்கிற கட்டுகள், ஏதாச்சும் வாழ்க்கையில பரம்பரை சாபங்கள் இருந்தாலும் ஆவியானவர்களால அதை மாற்ற முடியும், அதுல இருந்து ஒரு விடுதலை பெற்று வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நான் அம்மாவுக்கு ஒரு ப்ரேயர் ரிக்வஸ்ட் வச்சேன். அப்புறம் அம்மா வந்து அவங்களோட டீச்சிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி எனக்கு வந்து இந்த டைம்ல கால் பண்ணுன்னு சொன்னாங்க. நான் அம்மாட்ட கால் பண்ணி நான் பேசக்குள்ள ஆவியானவர் வெளிப்படுத்தின காரியங்கள் ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நான் அம்மா கிட்ட வந்து இதுக்கு முன்னால நான் பார்த்ததும் இல்லை, பேசினதும் இல்லை, ஒரு ப்ரேயர் ரிக்வஸ்ட் மட்டும் தான் வச்சேன். எப்படி என் வாழ்க்கையில நடந்த காரியங்களை அம்மா சொல்ல முடியும்? அப்ப ஆவியானவர் மட்டும்தான் வந்து இதை வெளிப்படுத்த முடியும். அப்ப அதுல இருந்து எனக்கு ஒரு நம்பிக்கை, ஆண்டவர் ஆவியானவர் இயேசு என்னை இன்னும் நேசிக்கிறாரு, என்னை அவரோட சித்தத்துக்குள்ள வரதுக்காக தான் அம்மா கூட இணைச்சிருக்காரு. ஸோ நானும் அம்மாவோட இருந்து இணைஞ்ச போது அம்மா வந்து டைம் கொடுத்தாங்க, இன்னைக்கு வந்து 24th September நீ வந்து என்னை பாருமா அப்படின்ட்டுன்னு. ஸோ என்னது சிஸ்டரும் என் கூட வந்தாங்க, என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண சிஸ்டரும் வந்தாங்க. அம்மா கிட்ட போனேன், ப்ரே பண்ணோம். நான் சரியா நிறைய காரியங்கள் அப்பவும் அம்மா வந்து ஆண்டவர் வெளிப்படுத்தின காரியங்களை எனக்கு வந்து சொல்லி தைரியப்படுத்தி, பரம்பரை சாபங்கள் நிமித்தம் வந்து நிறைய காரியங்கள் என்னை வந்து பாதிச்சிருக்கு. நான் வந்து கஷ்டத்துக்குள்ளேயும் கவலைக்குள்ளேயும் என்னது இழப்புக்குள்ளேயும் பிரச்சனைக்குள்ளேயும் போனதுக்கு காரணம் வந்து இந்த பரம்பரை சாபங்கள். அதுல இருந்து கண்டிப்பா ஆண்டவர் உன்னை விடுவிக்க முடியும். கண்டிப்பா வந்து ஆவியானவர் உன்னை கைட் பண்ணுவாரு. ஆவியானவர் வந்து பழைய இந்த சாபங்கள் பாவங்கள் எல்லாத்தையும் அப்படியே வைப் பண்ணி விடுவாரு அப்படின்னு சொல்லி அம்மா வந்து ஜெபிச்சாங்க. ஜெபிக்கக்குள்ள நானும் அம்மா சொன்னாங்க, கண்களை திறக்காத, நீ வந்து கண்டிப்பா வந்து ஆண்டவர் இயேசு முன்னாலதான் நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி என் கண்ணு என்னோட ரைட் ஹேண்ட் சைட்ல இயேசுவோட முகம், அந்த கல்வாரி காட்சியோட முகம், முள்முடி இருந்த அந்த முகத்தை நான் பார்த்தேன். அதே நேரத்துல நான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நிக்கிறேன். அப்புறம் சூப்பர் அப்படியே ஒரு காத்தடிச்சா அந்த ஒரு பேஜ் ஃபிளிப் பண்ண பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஃபிளிப் பண்ணது. அப்படின்னா என்னன்னா என்னோட பாவங்களே என்னோட சாபங்கள் எல்லாத்தையும் வந்து அப்படியே ஒரு நொடியில வந்து ஃபிளிப் பண்ணி போட்ட ஒரு உணர்வு வந்துச்சு எனக்கு. அப்படியே நான் பார்த்துக்கிட்டு இருக்கக்குள்ள ஒரு வெள்ளை அங்கி போடுறாரு, இயேசு என் மேல ஒரு வெள்ளை அங்கி போடுறாரு. அப்புறம் அதுல இருந்து எனக்கு ஒரு சந்தோஷம். நான் ஜெபிக்கிறேன், அழுறேன், என் பாடி ஷேக் ஆகுது. எலக்ட்ரிக் ஷாக் வச்சாதான் உங்க பாடி ஷேக் ஆகும். ஆனா எனக்கு வந்து அந்த உணர்வே இல்லை, பாடி அப்படியே ஷேக் ஆகுது. அப்ப ஆவியானவர் வந்து என்னை விடுவிக்கிறாரு. அப்போ அம்மா வந்து ப்ரேயர்லாம் முடிஞ்ச பிறகு அம்மா சொன்னாங்க, என்னது ரெண்டு காரியம் சொன்னாங்க. ஆண்டவர் வந்து ஆவியானவர் வந்து உன்னை கைட் பண்ணுவாரு, உன்னோட இந்த பரம்பரை சாபங்கள் எல்லாத்துலயும் இருந்து விடுதலை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. அடுத்தது அம்மா வந்து கைட் பண்ற அம்மாவோட டீச்சிங்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு இன்னும் வந்து ஒரு உற்சாகம். ஆண்டவர் என்னைய வந்து அந்த சாபங்கள் கட்டுகளை வந்து மீட்டு எடுத்து அவரோட கரெக்டான பாத்வேல என்னை வந்து வச்சுட்டாரு. என்னை இனிமே ஆண்டவர் தான் என்னை கைட் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம். பாடி ரொம்ப லைட்டா இருந்துச்சு. எனக்கு வந்து எனக்குள்ள உள்ளான மனிதர் வந்து புதுப்பிக்கப்பட்ட ஒரு உணர்வு. ஸோ அதில் கர்த்தரோட பரிசுத்த நாமத்துக்கு மட்டுமே ஸ்தோத்திரம். Thank you.
Super doctor, super. சொன்னாங்க. நல்ல ஒரு அருமையான சாட்சி. எவ்வளோ கிளியர் கட்டாக அக்யூரேட்டாக வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா? அவங்க சொல்லும் போதே வந்து அந்த அந்த அத்தாரிட்டிலே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதுதான் அந்த இடத்துல நடந்துச்சுன்னு. ஏன்னா ஆண்டவர் வந்து இதை வந்து மொதல் வாட்டி செய்யல, பல வாட்டி எல்லாத்துக்கும் செஞ்சிருக்காங்க. ஹalleluya. அம்மா வந்து மருத்துவ ரீதியாக வந்து நிறைய பேத்துக்கு வந்து அவங்க ஆசீர்வாதமாக இருக்காங்க. இருந்த பொழுதுல வந்து ஆண்டவர் வந்து அவர் குறித்த நேரத்தில் அம்மாக்கு வேணுன்ற ஆசீர்வாதத்தை, அம்மாக்கு அந்த விடுதலையும் வந்து கரெக்டான நேரத்தில் நம்ம டாக்டர் மூலமா வந்து வெளிப்படுத்திருக்காங்க. ஹalleluya. Okay, super. ஆண்டவருக்காக வந்து நம்ம மறுபடியும் கரங்களை தட்டுவோம். இந்த மாதிரியான ஒரு சாட்சிகளை நம்ம கேட்க கொடுத்ததுக்காக. ஹalleluya. அடுத்ததாக வந்து நம்ம சிஸ்டர் ஃபியோனாவை முன்னுக்கு அழைப்போமாக, அவங்களோட சாட்சியை கூறதுக்காக. கரங்களை தட்டி உற்சாகமா. ஹalleluya.
Praise the Lord. என் பேர் ஃபியோனா. நாங்கள் வந்து ஜோஹோபார்லேருந்து வரோம். இது நான் செகண்ட் டைம் இங்கே வரேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் மார்ச் மாதம் ஈஸ்டர் டைமில் பேபி டெடிகேஷனுக்கு நாங்கள் இங்கே வந்திருந்தோம். ஸோ வந்துட்டு போன ஒரு வாரத்துலேயே ஆண்டவர் ஒரு மாதத்துலேயே எங்கள் வீட்டில் வந்து நிறைய அற்புதம் செஞ்சார். நாங்கள் வந்துட்டு போய் ஒரு வாரம் கழித்து என்னோடய மதர் லோ, என் ஹஸ்பண்டோட அம்மாவுக்கு வந்து சில செய்வன கட்டு இருந்துச்சு. எங்கெங்கேயோ போய் பார்த்தாங்க, ஆனால் நல்லா இல்லை. அப்போ நாங்கள் வந்து சிஸ்டருக்கு வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வச்சோம். என் பிரதர், என் ஹஸ்பண்ட் வச்சார். சிஸ்டர் வந்து ப்ரேயருக்கு கூப்பிட்டாங்க. ப்ரேயருக்கு நாங்கள் போயிட்டு ப்ரேயர் நல்லபடியாக முடிச்சுட்டு நாங்கள் சிஸ்டர்கிட்ட வந்து சைன் ஆஃப் பண்ணும்போது சிஸ்டர் வந்து எங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தாங்க. என்னதுன்னா, இங்கே முடிஞ்சு இங்கே வரும் ஃபியோனா, பார்த்து இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைம் வந்து எனக்கு சரியான ஃபீவர். ஆனால் நான் காலையில் ட்ராவல் பண்ணி ஜொஹூர் போகிற வரைக்கும் நான் யோசித்தேன். சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, என் மதர் லோக்கு வந்து இந்த செய்வனை கட்டு எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சுமா, நீங்கள் நல்லா இருவீங்க. அவங்க வந்து ஒரு இந்து, ஸோ அவங்க பிலீவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அப்போ அந்த டைமில் அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ப்ராசஸில் இருக்கீங்கம்மா, இந்த ஹாலி வாட்டர்லாம் குடிச்சிக்கிட்டு வாங்க, நான் சொல்கிற ப்ரேயரை நீங்கள் சொல்லுங்க. அப்போ நான் யோசித்தேன், ஆண்டவர் எல்லாம் ஏறிச்சிட்டாரு, எல்லாமே சாபெல்லாம் போயிடுச்சு, அவங்க நல்லா இருவாங்க, அவங்க பிலீவ் பண்ணணும் ஏசப்பாவை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன இருக்கும், ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு நாங்களும் அங்கே கேட்கல, நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு வாரம் இருக்கும் என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு 5 மந்த்தாக வேலை இல்லாமல் இருந்தார். அப்போ நான் அந்த மினிக்கு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வந்து சிஸ்டர்கிட்ட வச்சுருந்தேன். அந்த ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டில் வந்து அந்த அன்னைக்கு சிஸ்டர் அப்படி சொன்னோன்னே அவருக்கு வந்து ஒரு வேலை இடம் வந்து கிடச்சிச்சு. சிங்கப்பூரில் வந்து மெடிக்கல் கூப்பிட்டுருந்தாங்க. அவர் மெடிக்கல் போயிட்டாரு. போயிட்டு வந்தோடனே அந்த எக்ஸ்ரேல வந்து சம்திங் இன் லங்ஸில் திரும்பவும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. வந்து நீங்கள் திரும்பவும் வந்து எக்ஸ்ரே எடுங்க, எக்ஸ்ரேல வந்து என்னமோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, நம்ம திரும்பவும் பார்ப்போம்னு. அது வந்து கம்பெனி அனுப்புகிற மெடிக்கல்னால எங்களுக்கு வந்து அந்த லெட்டர் தான் கிடச்சிச்சு ஒழிய எக்ஸ்ரேயோட ஃபிலிம் கிடைக்கல எங்களுக்கு. ஸோ நாங்கள் திரும்பவும் இவர் போனார். திரும்ப எடுத்தோடனே வேறு கிளினிக்கில் எடுத்தோடனே சிங்கப்பூரில் சொல்லிட்டாங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்ஆருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ ஹெச்ஆர் கூப்பிட்டு சொன்னாங்க, நான் உங்களுக்கு பெர்மிட் போடுறேன், ஆனால் ஒன்று இது என்னது, லங்ஸில் என்னமோ ஒரு 0.3 mm அளவுக்கு வந்து என்னமோ ஒரு டாட் இருக்குது, இது என்னன்னு நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க, நீங்கள் சிங்கப்பூரில் பார்ப்பீங்களா மலேசியாவில் பார்ப்பீங்களா எங்களுக்கு தெரியாது, இது கிளியர் பண்ணினீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பர்மிட் நாங்கள் ப்ரொசீட் பண்ணுவோம், நீங்கள் வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ நாங்கள் போயிட்டு இங்கே மலேசியாவில் உள்ள ஸ்பெஷலிஸ்டில் பார்த்தோம். அவர் அந்த ஃபிலிமு அது எதுவுமே இல்லாதனால, ரிப்போர்ட்லாம் இல்லாதனால அவர் சொன்னார், டாக்டர் நீங்கள் வந்து எக்ஸ்ரே எடுக்கணும், எல்லாம் செஞ்சு பார்த்தா தான் தெரியும்னு சொல்லிட்டு பேசுனதுக்கே எங்கள்கிட்ட வந்து 250 வாங்கிட்டாரு. சும்மா அட்வைஸ் பண்ணதுக்கே 250 வாங்கிட்டாரு. அப்போ நாங்கள் வந்து நார்மல் பாலி கிளினிக்கில் போயிட்டு ஒரு எக்ஸ்ரே எடுத்தோம். ஃபிலிம் கிடச்சிருச்சு. நாங்கள் போனது ஃப்ரைடே. ஃபிலிம் கிடச்சிருச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கல, மண்டே தான் கிடைக்கும் நாங்கள். அப்போ அதுக்குள்ளே சிஸ்டர் வந்து எங்களுக்கு கூப்பிட்டாங்க ப்ரேயருக்கு. இல்லைம்மா தம்பிக்கு ப்ரே பண்ணி ஆகணும், நீங்கள் வாங்க. ப்ரே பண்ணி எல்லாம் ப்ரேயர் ரிக்வஸ்ட் வச்சு அவங்க உடனே அழைச்சோன்னே நாங்கள் ப்ரேயருக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பினோடனே, ஆனால் சாரி அவங்க அந்த 3 mm சொன்னோன்னே லங் கேன்சர் இல்லைன்னா வந்து டிபியாக இருக்கும் அப்படின்னு அந்த டாக்டர் ஃபர்ஸ்ட் டாக்டர் பார்க்கும்போதே அவர் சொல்லிட்டார். அப்போ எங்களுக்கு வந்து அந்த ஃபிலிம் வேணும், ரிப்போர்ட் வேணும். அப்போ நாங்கள் மலேசியாவில் எடுக்கணுன்ட்டு பாலிகிளினிக்கில் நாங்கள் எடுத்தோம். எடுத்துகிட்ட பிறகு அந்த ஃபிலிமை சிஸ்டர் ப்ரேயர் ரிக்வஸ்ட் வச்சு நாங்கள் போய் பார்க்கும்போது திரும்பவும் நாங்கள் இன்னொரு கிளினிக்கில் போயிட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம். அது வந்து ரிப்போர்ட் என்ன வந்துச்சுன்னா 0, ஒன்றுமே இல்லை. அப்படி தான் எங்களுக்கு ரிப்போர்ட் கிடச்சிச்சு. இப்போ அதுக்கப்புறம் திரும்பவும் சிங்கப்பூர் வேலைக்கு அப்ளை பண்ணி அப்பயே ப்ரேயர் ரிக்வஸ்ட் வச்சு ப்ரேயர் முடியும் போதே சிஸ்டர் சொன்னாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக 3 இடத்துலேருந்து வேலை வருவீங்கன்னாங்க. அதே போல் ஒரு வாரத்துலேயே சும்மா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்த ஒரு பிக்சர் தான். அந்த வேலைக்கு நாங்கள் சும்மா தான் இமெயில் அனுப்பி பார்த்தோம். ஏன்னா அது மாதிரி நிறைய வேலை நாங்கள் ட்ரை பண்ணோம், எங்களுக்கு கிடைக்கல. அந்த இமெயில் பார்த்து 2 நாளில் வேலைக்கு கூப்பிட்டாங்க. 300 பேர் எடுக்க வேண்டிய இடத்துல இவர் ஒண்டி தான் எடுத்தாங்க. எல்லாமே சைனீஸ், இவர் ஒண்டி தான் இந்தியன். அதுவும் வந்து சிங்கப்பூர் சைனீஸ், சைனாக்காரவங்க, மலேசியன் சைனீஸ். வேலை செய்கிற இடத்துல இன்னைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆன் the வே அவர் ஜேபிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காரு.
ஆண்டவருக்கு இந்த வேலையில் நான் வந்து நன்றி செலுத்துகிறேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது வரைக்கும் உற்சாகத்தோட பலத்தோட டெய்லி காலைல மார்னிங் 5:30 போனார்னா நைட்டு 12 கால் 12 மணி வரைக்கும் வேலை செய்கிற அளவுக்கு ஆண்டவர் வந்து என் வீட்டுக்காருக்கு வந்து உற்சாகத்தை கொடுத்துருக்காரு. அது மட்டும் ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கல, கையின் பிரியாசத்தை கொடுத்து உடல் பலத்தை கொடுத்து சுகத்தை கொடுத்து எங்களை திரும்பவும் ரெண்டாவது பிள்ளைக்கு தாய் தகப்பனாக ஆக்கியிருக்காரு. நான் ஜூன் மாதமே ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்.
Hallelujah.
இப்போ நான் வந்து 4 month மாசமாக இருக்கேன். ஆண்டவருக்கு இந்த வேலையில் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அதே வேலை சிஸ்டருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். எங்களோட ப்ரேயர் ரிக்வஸ்ட் வந்து சொன்னோன்னே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு காசு இல்லை, வேலை இல்லை, என்ன செய்வோம்? அவரோட சிட்டி ஸ்கேன் பண்ணுறதுக்கு 8,000 10,000 வரும், நீ ரெடி பண்ணுவியான்னு டாக்டர் கேட்டார். வேலை இல்லைனால எங்களால் இன்சூரன்ஸ் பே பண்ண முடியல, அவரோட லெப்ஸ் ஆயிடுச்சு. இவ்வளோ கஷ்டத்தில் ஆண்டவர் எங்களுக்கு கை கொடுத்தாரு, உதவி செஞ்சார். ஜஸ்ட் 180 வெள்ளியோட ஆண்டவர் முடிச்சிட்டாரு. ஆண்டவருக்கு இந்த வேலையில் நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். கண்டிப்பாக அடுத்த பேபி டெடிகேஷன் நான் இங்கே தான் செய்வேன். சிஸ்டர் தான் கொடுக்கணும்.
Hallelujah.
என் மகளுக்கு நெக்ஸ்ட் மந்த் ஒரு வயசாக போகுது. இது வரைக்கும் எந்த ஒரு குறை இல்லாமல் ஆண்டவர் அந்த பிள்ளையை நான் வளர்த்தேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்றாங்க. இவ்வளோ சின்ன பிள்ளையா இருக்க எப்படி ஒண்டி அந்த பிள்ளையை வளர்த்தேன். காலைல போனால் நைட்டு தான் என் ஹஸ்பண்ட் வருவார். எங்களுக்கு எந்த நோய் நொடி எதுவுமே கொடுக்காம ஆண்டவர் எல்லாமே ஆசீர்வாதமாக கொடுத்துருக்காரு. இன்னும் ஆண்டவர் எங்களை வழி நடத்துவார் நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருக்கு இந்த வகையில் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். Thank you.
Okay, super super sister. நல்லா ஒரு அருமையான சாட்சி. ஆண்டவர் பாருங்க, அவங்க வாழ்க்கையில எப்படிலாம் வந்து ஆண்டவர் நாம மகிமைப்படுறதுக்காக காரியத்தை வந்து அலோவ் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஆண்டவர் முடிவு பண்ணிட்டாக்கா பேஷண்டாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வந்து அவர் செய்யறதுக்கு ரெடியாக இருக்காரு. ஹalleluya. அவங்க வந்து சும்மா தான் வந்து அப்ளிகேஷன் போட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து அவங்க போட்டது சும்மா, ஆனால் அதுதான் அந்த ஆண்டவரோட பிளான். அதனால தான் 300 பேர் மத்தியில் அந்த மகனை மட்டும் தனியாக வந்து ஆண்டவர் வந்து முன் கொடுத்திருக்காரு. ஹalleluya. அந்த மகனுக்கு வந்து அப்படியாப்பட்ட ஒரு வியாதியை கொடுத்து அம்மா மூலமா ஒரு சுகத்தையும் கட்டளையிட்டு அந்த மகனுக்கு வந்து இப்போ வரைக்கும் வந்து நல்ல ஒரு உற்சாகத்தையும் சரீர பலத்தையும் கொடுத்து வந்து ஓட செய்திருக்காரு. ஹalleluya. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். சூப்பர். அடுத்ததாக வந்து சாட்சிகள் கூறுறதுக்காக நம்ம மத்தியில வந்து சிஸ்டர் முத்துலட்சுமி வந்திருக்காங்க, முத்தமிழ் வந்திருக்காங்க. எல்லோரும் கரங்களை தட்டி சிஸ்டர் முத்தமிழுக்காக.
Praise the Lord. நான் வந்து இயேசு அறியாத குடும்பம் தான். நான் வந்து ஏற்கனவே வந்து சிஸ்டரை வந்து மீட் பண்ணியிருக்கோம். இது வந்து ரெண்டாவது தடவை தான் நான் வந்து இப்போ ரீசனாக மீட் பண்ணுது. அப்போ வந்து நான் வீட்டில் வந்து சில கெட்ட சம்பவங்கள்லாம் வந்து நடக்கிறது வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. அதை வந்து எப்படி வந்து நான் சொல்யூஷன் தேடுறதுன்னு எனக்கு தெரியல. நான் சிஸ்டர்கிட்ட வந்து பேர் ரிஸ்கட் ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தேன். ஆனால் எத்தனை வாட்டி அவங்களுக்கு வந்து டைம் இருக்கும் போது என்னால் வர முடியாது, நான் போகணும்னு நினைக்கிறப்ப அவங்களுக்கும் டைம் இருக்காது. ஸோ அவங்களும் வந்து ஒரு இடத்துல கொமிட் ஆகிருப்பாங்க, நான் ஒரு இடத்துல கொமிட் ஆகிருப்பேன். நிறைய தடங்களுக்கு பிறகு சிஸ்டர் வந்து நம்ம 16ஆம் தேதி செப்டம்பர் வந்து என்னை வந்து கொடுத்துருந்தாங்க, டைம் கொடுத்துருந்தாங்க டேட்டு. அன்னைக்கு நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். ஃபேமிலியோடு போயிருந்தப்ப அப்போ வந்து எங்கள் பிள்ளைங்க 3 பிள்ளைங்க, எனக்கு 3 பேர்த்துக்கும் வந்து அவங்க கவுன்சிலிங் வச்சுருந்தாங்க, ஒரு ஒரு ஆளுக்கா தனித்தனியாக. ஆனால் என்ன ஏதுன்னு வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லலை சிஸ்டர். அவங்க தனித்தனியாக கூப்பிட்டு எல்லாத்துக்கும் இது வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நானும் ஹஸ்பண்டும் போயிருந்தோம். இப்போ எங்களுக்கு வந்து ப்ரேயர்ஸ் கொடுத்தாங்க. அந்த டைமில் வந்து சிஸ்டர் வந்து எங்களை 2 பேர்த்தையும் உட்கார வச்சுட்டு ஆண்டவரை நினச்சிக்க சொன்னாங்க.
நீங்க அப்படி நின்னுங்க, நான் செட் பண்றேன்.
நினச்சிக்கிட்டு கண்ணை மூடி நல்லா நினச்சிக்கிங்க, நான் படிக்க படிக்க நீங்கள் கண்ணை திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அழுத்தி சொல்லுங்க, அழுத்தி.
அப்போ நாங்கள் அவங்க படிச்சுக்கிட்டு இருக்க ஜெபம் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் கண்ணை மூடி ஆண்டவரை நினச்சிக்கிட்டே இருக்கேன். எங்கள் ஆண்டவர் வந்து என் முன்னுக்கு தோன்றினார், வந்தார். வந்து நின்றுட்டு எங்கள் 2 பேர் மேலேயும் கை வச்சார். மேலே கை அவர் உடம்பு, அவர் எங்கள் உடம்புல வந்து ஒரே அந்த ஸ்பிரிச்சுவல் ஆவி வந்து எங்கள் மேலே இறங்கிக்கிட்டே இருக்குது. அந்த புகை வந்து எங்கள் உடம்புல இறங்கிக்கிட்டே இருக்குது. ஆனால் வந்து அது உள்ளே போக முடியல. போக முடியாமல் எங்கள் பின்னாடி உடம்புல வந்து எங்கள் 2 பேரும் உடம்புல இருந்து ஒரு கருப்பு புகை போய்கிட்டே இருந்துச்சு. மேலே அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. அது ஃபுல்லாக போன பிறகு தான் அவரோட வந்து அந்த ஒளி வந்து எங்கள் உடம்புல இறங்குனுச்சு. அந்த ஒளி இறங்குனப்ப என் உடம்புலாம் ஷேக் ஆயிடுச்சு. அப்படி உடம்புலாம் ஷேக் ஆகி அப்படி அந்த ஆவி, அந்த ஒளி வந்து எங்கள் தலையிலேருந்து கால் வரைக்கும் இறங்குறது என்னால் வந்து உணர முடிஞ்சது. அப்புறம் அவ்வளோ டக்குன்னு ஆயிட்டேன். ஆண்டவர் வந்து அவ்வளோ பிரகாசமாக இருந்தார். ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி. அப்புறமா தான் ஆண்டவர் மூலியமா என் சிஸ்டர்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்கு வந்து நிறைய வீட்டில் வந்து நிறைய செய்வினை கட்டுலாம் இருக்குதுமா, நிறைய துஷ்ட ஆத்மாக்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதுலேருந்து ரிலீஸ் ஆன பிறகு தான் எங்கள் உடம்புலாம் வந்து ஏதோ புதுசாக நாங்கள் உணர்ந்த மாதிரி இருந்துச்சு. அந்த எங்களோட உடம்பு வந்து புதுசாக நாங்கள் இப்போ தான் பிறந்த உடம்பு மாதிரி அவ்வளோ ஒரு டக்கு லைட்டாக இருந்துச்சு. அப்புறம் இது வந்து நான் அப்புறம் சிஸ்டர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ அவங்க கூட சொன்னாங்க, ஆமாம் உங்கள் உடம்பு ஷேக் ஆனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து தான் பிள்ளைங்களுக்கு வந்து சில வந்து தகாத வழியில் போய்கிட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. இந்த இந்த மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது, நான் வந்து அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்துருக்கேன், அவங்க கண்டிப்பாக நம்மளோட ஹோலி வாட்டர் டெய்லி நீங்கள் கொடுத்துக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல வழிக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. என் பையன் வந்து அவங்க சொல்படி இப்போ நடந்துக்கிட்டு வராரு. அதே மாதிரி அவங்க சொன்ன விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க எந்த வகையில் எப்படி சொன்னாங்க எங்களுக்கு தெரியாது. ஏன்னா தனிப்பட்ட முறையில் தான் பேசினாங்க. அதே அவர் வந்து இப்போ அந்த ஹோலி வாட்டர் குடிக்கிறதுலேருந்து வீட்டில் கரெக்டாக சாப்பிட்றதுலேருந்து வீட்டுக்கு வராரு, சாப்பிட்றாரு. எங்கள் வழியில் அவர் வந்து ப்ரேஸ் பண்ணிக்கிட்டு வராரு. அதே மாதிரி மகளும் கொஞ்சம் அவங்களோட போக்கில் இல்லாமல் நம்ம சொல்கிறத வந்து கேட்டு நடந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி.
Hallelujah.
ஆமென், ஆமென்.
Jeevan prayer house, நித்திய ஜீவன் ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.